பாற்கடலுள் துயின்ற பரமனடி காட்டி. ஏன் விளக்கம் இதுக்கு சொல்லணும்னா, வையத்து அப்படின்னு ஆண்டாள் போட்ட முதல் வார்த்தை என்னன்னா, இந்த வையத்துல பிறந்ததற்கே நம்ம பெருமாளுக்கு ரொம்ப thanks சொல்லணும், ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா திருவள்ளுவர் சொல்ற மாதிரி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகத்துல நம்ம பிறந்ததுக்கே ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா ஆழ்வார்கள், நாயன்மார்கள், பகவானே அவதரிச்ச ஒரு வையகம். அதனால்தான் ஆண்டாளுடைய முதல் வரி வையத்து வாழ்வீர்கள். முதல் வரியிலேயே இந்த உலகத்துல நம்ம எல்லாம் உஜ்ஜீவிக்க வந்தவர்கள். அதோடு கூட நேற்றுக்கு சொன்ன மாதிரி பரத்வம், இன்னைக்கு அந்தர்யாமித்துவம். பரத்வம்னா என்னன்னா, நேற்றுக்கு சொன்ன ஆண்டாள் ஒன்லி பெருமாளை ஒண்டி தான் சரணாகதி பண்ணணும், நாராயணா நமக்கு மோட்சம்னு சொன்ன ஆண்டாள் இன்றைய தினம் பாற்கடலுள் பையத்துயின்ற பரவனடி பாடி, பாற்கடலுள் அந்தர்யாமித்துவம். நமக்கே தெரியாது பாற்கடல்ல எங்க படுத்துட்டு இருக்காருன்னு. அது ஆண்டாளுடைய கண்ணுக்கு என்ன, ஆண்டாளும் ஒரு கோதை நாச்சியார் தெய்வத்தினுடைய மறுபிறப்பு. திருத்தீய திவசே ராத்திரௌ அனந்தாரூடமுத்தமம் சயானம் விதிவத கிருத்வா ததா வைகுண்ட வாசனம். ஆகம ஸ்லோகம். எங்க படுத்துருக்காருன்னே தெரியல. அர்ச்சாரூபியா ஒவ்வொரு கோயிலுக்கு போனா நம்ம அந்த மூலவரை பார்த்து சேவிக்கும் போதுதான் இங்க இருக்கார், இங்க இருக்கார், இங்க இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறோம். பட் எங்க இருக்கார்? அதுதான் திருத்தீய திவசே ராத்திரௌ அனந்தாரூடமுத்தமம் சயானம் விதிவத கிருத்வா ததா வைகுண்ட வாசனம். நித்தியம் வைகுண்ட வாசத்துல பெருமாள் எழுந்திருக்கிறது நமக்கு எப்படி இருக்குன்னா இவா மூலியமா தெரியாது, அவ சொல்லித்தான் நமக்கே தெரியுது இங்க இருக்க. 108 திவ்யதேசங்கள்ல கடைசியில திருப்பாற்கடல், அப்புறம் வைகுண்டம். இந்த இடத்துல பெருமாள் இருக்கிறது நமக்கு அந்தர்யாமித்துவமா தெரியும், யாருக்கும் தெரியாது. இதைத்தான் ஆண்டாள் இந்த இடத்துல அந்தர்யாமித்துவமா இருக்கிற பெருமாள்கிட்ட நம்ம எப்படி நோன்பு நோக்கணும். சென்ற பாட்டுல எந்த மாசத்துல நோன்பு நோட்டால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது மார்கழி திங்கள், மார்கழி மாசத்துல நோன்பு நோக்கலாம். அந்த நோன்பை எப்படி முறையான வழியில இப்போது நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாசுரம். முதல்ல வையத்துல நம்ம பிறந்தோம், பிறக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப thanks சொல்லணும். அந்த மாதிரி பெருமாள்கிட்ட ஒரு நன்றி உள்ள பெருமாள் நன்றியை நம்ம காட்டுவதற்காகவே இந்த பாசுரத்தையும் நம்ம சேவிக்கிறோம். அப்படி சேவிக்கும் பொழுது நம்ம விரதங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த விரதத்தை இந்த பாசுரத்துல ரொம்ப அழகான முறையில விரதம் ஒண்டிதான் எனக்கு குறிக்கோள், அழகு கிடையாது, தலைவாரிக்க முடியாது, பூ வச்சுக்க முடியாது ஸ்திரீகளா இருந்தால்.
எழுந்திருக்க வேண்டியது, குளிக்க வேண்டியது, ஒரு பொட்டை வச்சுக்க வேண்டியது, அவ்வளவுதான். எனக்கு மைண்ட் வந்து தாட்ஸ் வந்து எனக்கு வந்து விரதம் தான். இந்த விரதத்துக்கு என்னைக்குமே ஏகாதசி ஆகட்டும், நம்ம சஷ்டி விரதமாகட்டும், எந்த விரதமாகட்டும், ஒரு பெரிய இலை போட்டு விருந்துக்காக சாப்பிட முடியாது, மனசு கேட்காது. அதுதான் இதில் என்ன சொல்றாங்கன்னா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நெய் போட்டுன்னு சாப்பிட்றதில்ல, பருப்பு போட்டுன்னு சாப்பிட போகிறதில்ல, என்ன வடை கருமது அப்பளங்கள் வச்சு சாப்பிட போகிறதில்ல, எனக்கு அதெல்லாம் முக்கியத்துவமே இல்லை. பரம நடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி கடைசியில் என்ன பண்ணோம்னா, பெருமாளுடைய அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணி அவருடைய திருவடி சம்பந்தமா நம்ம செய்யறதுக்கு என்ன உண்டோ அதை உஜ்ஜீவிக்கணும், அதை உய்விக்கணும். அதுக்காக தான் இந்த பாசுரம். ரொம்ப அழகான ஒவ்வொரு பாசுரமும் ஒவ்வொரு நாளைக்கு சொல்லும் பொழுது நமக்கே ஒரு உற்சாகமா இருக்கும். இந்த ஆழ்வார்கள் பாடினதுக்கும் ஆண்டாள் பாடினதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆண்டாள் வந்து 5 வயசு குழந்தைக்கு சொல்லித்தர மாதிரி இந்த பாசுரம். அப்ப ஆழ்வார் அப்படின்னா ஆழ்வார் பாசுரம் வந்து வெங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் அக்காதவும் கிடங்கி நின்போல் பொன்னகரும் நான் கிடத்தான் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான் என்றால் கெடுமிலர் அப்படின்னு சொல்றோம் ஆழ்வார் பாசுரம். இது எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? அதே ஆண்டாள் 5 வயசு குழந்தைக்கு புரிய வைக்கிற நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையட்டெழுதும் மலரிட்டு நாம் முடியும். கண்ணுக்கு மையெழுது, பூ வச்சுக்கிறது, சிங்காரிச்சுக்கிறது, என்ன இதெல்லாம் செஞ்சுக்கலாம். எப்ப செஞ்சா இந்த விரதம் முடிஞ்ச உடனே செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்பொழுது முகத்துல ஒரு பொலிவு ஆட்டோமேட்டிக்கா வரும், ஒரு தேஜஸ் வரும். அது காரணம் வந்து ஆண்டாள் தான். அதனால்தான் இந்த ரெண்டாவது நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது வையத்து வாழ்வாங்கு வாழக்கூடிய அனைத்து ஜீவன்களும் இதை கடைபிடித்தால் கடைசியில என்னன்னா பெருமாள் நம்மள்ட்ட ரொம்ப அனுகிரகம் பண்ணுவார். குழந்தைகளுக்கும் இப்பதான் சொல்லித்தரணும். அதனால தான் ஆண்டாள் போட்டியெல்லாம் வச்சு இந்த திருப்பாவையெல்லாம் சொல்லித்தரதுக்கு காரணம் என்னன்னா, குழந்தையிலேருந்து இது ஆரம்பிக்கணும், அதுக்குதான் சொல்றேன். அதனால இதை நீங்கள் எல்லாமே வெளியில போய் சொல்லி இந்த பொருட்களையும் தேடணும். என்ன பொருட்கள் அப்படின்னா, நம்ம நோன்பு நோக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை. பறை பறை பறைன்னா என்னன்னா தேடுறது, இந்த பொருட்களை எல்லாம் தேடுறது. நான் வந்து நோன்பு நோக்க போறேன், எனக்கு வந்து எந்த விதமான அபிலாட்சைகளும் கொடுக்கக்கூடாது, எனக்கு ஒரே குறிக்கோள் என்னன்னா ஆண்டாள் பாசுரத்தை பாடி ஆண்டாள் மாதிரி நானும் பெருமாள்கிட்ட ஐக்கியபந்தமாகணும். அப்படி ஆக முடியலன்னா கூட அவருடைய அன்பிற்காக நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும்.
இதைத்தான் பலதரப்பட்ட பேராசிரியர்கள், பெரிய மகான்கள் இவெல்லாம் அந்த வியாக்கியானங்கள் எழுதும்போது நிறைய சொல்லியிருக்கா ஆண்டாள். அப்பேற்பட்ட வியாக்கியானங்கள் எல்லா பிரபந்தத்தை காட்டிலும் திருப்பாவையில ரொம்ப எளிமையான கருத்து. அதனால்தான் எல்லாரும் சேர்ந்து சொல்றோம். எல்லார் வாயினாலும் இது வரணுங்கிறது ஆண்டாளுடைய விருப்பம். நாச்சியார் திருமொழியிலையும் ஆண்டாள் சேவிச்சிருக்கா. வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதே பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணக்கண்டேன் தோழினான்னு வாரணமாயிரம். அதை காட்டிலும் சிம்பிளான வார்த்தை இது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம்பாவைக்கு சாத்தி நீராடினால். இதை நீங்க படிக்க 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 உங்களுக்கே அர்த்தம் தோண ஆரம்பிச்சிடும். நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய சொல்லிக்க ஆரம்பிச்சிடும். அப்பேற்பட்ட ஒரு திருப்பாவனுடைய வியாக்கியானங்கள். எந்த கிரகங்கள்ல நம்ம திருப்பாவை சொல்லிட்டு இருக்கோமோ அந்த கிரகங்கள்ல லக்ஷ்மியின் மூலியமாக ஆண்டாளுடைய அனுகிரகம் இருக்கு. அதை எப்படி உணரலாம் அப்படின்னா வைப்ரேஷன்ல தான் உணரலாம். இதெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு, கண்டிப்பா நடக்கும். இன்றைய நாள் இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நைட்டு படுக்கிற வரையும் நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் நல்ல விதமாகவே நடக்குங்கிறது ஆண்டாளுடைய அனுகிரகம். நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். அதுதான் நம்பிக்கை தான் முக்கியம். சுவாமி சொல்லிட்டாரு, ஆத்துக்கு போனேன் ஒண்ணுமே நடக்கல, எப்போதும் போல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த எப்போதும் போல நடக்கிறது நம்மளால் தான் நடக்குது. நம்ம அதை பாசிட்டிவா எண்ணுவோம். எது வந்தாலும் பரவாயில்ல நான் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னா அந்த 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 தீய எனர்ஜியெல்லாம் ஓடிவிடும். இதை கேட்டு நீங்க வீட்டுக்கு போங்க. சுந்தரவரதராஜனே கூட ஒவ்வொருத்தர் கிரகத்துக்கும் வருவார். ஏன்னா ஆண்டாளுடைய விருப்பம் அது. இவ்வளவு அமைதியா நீங்க கேட்கும் பொழுதே இந்த சந்நிதியில பகவத் சாநித்தியம் இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எம்பெருமான் படிப்படியா இன்ச் பை இன்ச் பை உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதே மாதிரி ஹனுமன் ஜெயந்தி வருது. நிறைய வடமாலைக்கு பணம் கட்டலாம், பால் சேர் நிறைய சேர்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே பெருமாளுக்கு நிறைய நம்மளால இயன்ற பொருட்களை கொடுத்து இந்த நோன்பு, இந்த சந்தையில கூட இதுதான் நோன்பு. என்னதான் பெருமாளுக்கு சொத்து பத்தெல்லாம் இருக்கு, பிரமாதமா இருக்கு, அவருக்கு என்ன அப்படின்னு சொன்னா கூட நம்மளால் முயன்ற அளவு ஒரு கட்டி வெல்லம் தரலாம், ஒரு அரிசி 1 கிலோ வாங்கி தரலாம், ஒரு முந்திரி பருப்பு வாங்கி தரலாம், திராட்சை வாங்கி தரலாம், என்னால எக்கிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். என்னால முடிஞ்சது அது ஆலயத்தில் கொடுத்து நம்மளால ஒரு முந்திரி பருப்பு இருந்தா கூட யாருக்கோ போய் சேரும். அதனால வைப்ரேஷன் நமக்கு வந்து சேரும். ஆகவே ரொம்ப அமைதியாக நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப thanks. அதனால இப்போ பெருமாள் தலையை சேரும்.